சூர்யா தற்போது ரெட்ரோ என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். கார்த்திக் சுப்புராஜ் இப்படத்தை இயக்க பூஜா ஹெக்டே நாயகியாக நடித்துள்ளார். காதல் கலந்த ஆக்ஷன் படமாக ரெட்ரோ உருவாகியுள்ளது. முதல் முறையாக கார்த்திக் சுப்புராஜ் ஒரு காதல் படத்தை இயக்குகிறார். அது மட்டுமல்லாமல் சூர்யாவை வைத்து கார்த்திக் சுப்புராஜ் ஒரு காதல் கதையை இயக்கியிருப்பதால் ரெட்ரோ திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. கடந்த வாரம் தான் இப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியானது. இதையடுத்து ஏப்ரல் மாதம் இப்படம் திரையில் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ரெட்ரோ படத்திற்கு பிறகு சூர்யா ஆர்.ஜே பாலாஜி இயக்கத்தில் 45வது திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சூர்யா மற்றும் ஆர்.ஜே பாலாஜி என்ற வித்தியாசமான புது காம்போவில் உருவாகும் இப்படத்தின் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இப்படத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக த்ரிஷா நடித்து வருகின்றார். 6 படத்திற்கு பிறகு 18 வருடங்கள் கழித்து த்ரிஷா மற்றும் சூர்யாவின் காம்போ இப்படத்தின் மூலம் மீண்டும் இணைந்துள்ளனர். இந்நிலையில் சூர்யா 45 திரைப்படத்தில் சூர்யா மற்றும் த்ரிஷா இருவரும் வக்கீலாக நடிப்பதாக தகவல்கள் வருகின்றது. இருவரும் வக்கீல் கெட்டப்பில் இருக்கும் புகைப்படங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து லீக் ஆனது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இப்படத்தின் இயக்குனரான ஆர்.ஜே பாலாஜியும் இப்படத்தில் ஒரு ரோலில் நடிக்கிறாராம். அது ஒரு நெகட்டிவான ரோல் என சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட சூர்யா 45 திரைப்படத்தில் ஆர்.ஜே பாலாஜி தான் வில்லன் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்நிலையில் சூர்யாவின் சித்தாந்தமும் ஆர்.ஜே பாலாஜியின் சித்தாந்தமும் வெவ்வேறாக இருப்பதால் எழும் மோதல்கள் தான் இப்படத்தின் ஒருவரை கதை என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது உண்மையான தகவலா இல்லையா என்பது தெரியவில்லை. இருப்பினும் சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே இப்படம் வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்.ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா 45 படத்தில் இணைந்து நடித்து வருகிறார் சூர்யா. இந்த படத்தின் முதல் கட்ட ஷூட்டிங் பொள்ளாச்சி உள்ளிட்ட இடங்களில் நடந்து முடிந்துள்ளது. இது மட்டுமில்லாமல் சூர்யா 45 படத்தில் சமூக அக்கறை உள்ளதாகவும் கிராமப்புற ரசிகர்களையும் இணைக்கும் வகையில் படத்தில் தீம் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சிறப்பான கமர்ஷியல் பாணியில் இந்த படம் உருவாக்கி வருவதாகவும் தனஞ்சயன் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த படத்தில் நடிகை த்ரிஷா சூர்யாவுடன் இணைந்து லீட் கேரக்டரில் நடித்துள்ள நிலையில் சுவாசிகா உள்ளிட்ட பலரும் படத்தில் இணைந்துள்ளனர். ஆன்மீகமும் அதிரடி ஆக்ஷனும் இணைந்த கதைக்களத்தில் படத்தை ஆர்.ஜே பாலாஜி உருவாக்கி வருகிறார். இந்நிலையில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள ரெட்ரோ படம் கோடை கொண்டாட்டமாக வெளியாகியுள்ள நிலையில் விரைவில் படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. படத்திற்கு ரெட்ரோ என்று டைட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் படம் ரொமான்டிக் மற்றும் ஆக்ஷன் ஜானரில் உருவாக்கியுள்ளதாக படக்குழு சார்பில் கூறப்பட்டுள்ளது. படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக ஸ்டூடியோ கிரீன் சார்பில் ஞானவேல் ராஜா இயக்கத்தில் கங்குவா படம் உருவாக்கியிருந்த நிலையில் படம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாமல் திணறியது, வசூலிலும் சொதப்பியது. இந்நிலையில் அடுத்ததாக சூர்யா நடிப்பில் சூர்யா 44 என்ற படம் ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.